முதலமைச்சரா முகம் கொடுத்து பார்க்கலனாலும் ஒரு புருஷனா பொண்டாட்டிய பார்க்கலாம் இல்லையா? மனசுல ஒருத்திய வச்சுக்கிட்டு இவ கூட எப்படி கொஞ்சிருதுன்னு நினைக்கிறீங்களா? இல்ல ஏற்கனவே நடந்த ராத்திரி தானே, இன்னைக்கு என்ன புதுசுன்னு பாக்குறீங்களா? எனக்கு தெரியும் நீங்க என்ன தொட மாட்டீங்க. ஆனா நான் உங்களை விட மாட்டேன். என்னடா இவ பாலை கொடுத்துட்டு கால்ல விழ வேண்டியவ கால் மேல கால் போட்டுட்டு உட்காந்துருக்கலேன்னு பாக்குறீங்களா? இந்த கல்யாணத்துல நீங்க என் கழுத்துல தாலி கட்டல, நான் தான் உங்க கழுத்துக்கு சுருக்கு போட்டிருக்கேன். என்ன கொதிக்குதா? இந்த பால் சுட்டி உன்னால தாங்க முடியலையே. ஒருத்தருக்கு உயிரோட நெருப்பு வச்சியே, அவருக்கு எப்படி இருந்திருக்கும்?
என்னது, நான் நெருப்பி வச்சனா?
ஆஹா, நல்லா நடிக்கிறியே. 6 கோடி மக்களை நடிச்சு ஏமாத்துற உனக்கு ஒரு பொண்ணை ஏமாத்துறதா கஷ்டம்? ஆனா என்ன ஏமாத்துறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நீ நெருப்பு வச்சது எங்க அப்பாவுக்கு.
இந்த சிஎம் பொண்ணா
உன்ன மாதிரி அரசியல்வாதியோட வாசனையே படக்கூடாதுன்னு தான் கண்ணுக்குள்ளேயே வச்சு வளர்க்க வேண்டிய என்ன கண் காணாத தூரத்துக்கு அனுப்பி படிக்க வச்சாரு. அன்னைக்குதான் எங்க அப்பாவை பார்க்க ஆசையா வந்தேன். ஆனா அன்னைக்கு நடந்த எங்க அப்பாவோட மணி விழாவை நீ மரண விழாவாக்கிட்டு ஓடிக்கிட்டு இருந்த. எந்த நெருப்பை வச்சு எங்க அப்பாவை நீ எரிச்சியோ அன்னையிலேருந்து அதே நெருப்போட உன்னை தேடி அலைஞ்சிட்டு இருந்தேன். கண்டுபிடிச்சேன். அப்ப நீ என் கை கெட்டாத தூரத்துல முதலமைச்சருங்கிற பேரோட இருந்த. ஆனா ஒரு பொண்ணு நினைச்சா சீஃப் மினிஸ்டர் என்ன, அந்த ஆண்டவனையே எட்டி பிடிச்சிடுவா. உன் மனைவியே உன் தலைமையில உட்காரணும்னு தான் உன்கிட்டே கெட்டு போனவளா நடிச்சேன்.
நடிச்சிய?
ஏன் நீ நல்லவளா நடிச்சு நாட்டையே ஆளும்போது நான் கெட்டு போனவளா நடிக்க கூடாதா?
அடி பாவி, நடக்காத தப்புக்கு ஒரு அப்பாவி பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துட்டியே.
நடக்காத ஒரு தப்புக்கா நீ தீ வச்சுட்டு ஓடும்போது உன்னை கண்ணால பார்த்தவன் நான். இந்த கொலைகார முகத்தை என்னால வாழ்க்கை பூரா மறக்க முடியாது. ஆனா நீ கொலை செஞ்சியா இல்லையான்னு விவாதம் பண்ண நான் வரல. உனக்கு தண்டனை கொடுக்க வந்திருக்கேன். ஆயுள் தண்டனை, அதுவும் ராஜ மரியாதையோட, ஒரு சிஎம் மனைவிங்கிற அந்தஸ்தோட. இனிமே நீ சிரிச்சுக்கிட்டே அழணும். அதை நான் பார்த்து ரசிச்சுக்கிட்டே சிரிக்கணும். இனிமே உன்னை நிம்மதியா வாழவும் விடமாட்டேன், நிம்மதியா ஆளவும் விடமாட்டேன். எந்த பதவிக்காக எங்க அப்பாவை கொன்னியோ அந்த பதவி உன்னை விட்டு ஓடணும். எந்த ஜனங்க உன்னை தலைமையில தூக்கி வச்சு ஆடுறாங்களோ அவங்களே உன்னை தூக்கி போட்டு மிதிக்கணும்.
பொண்டாட்டி படுத்துற பாட்டை புருஷன் வெளியே சொன்னா அவனுக்கு தான் அசிங்கம். நீ ராத்திரி கோவப்பட்டா காலையில தினத்தந்தியில வந்துரும். காலையில கோவப்பட்டா சாயந்தரம் மாலை முரசுல வந்துரும். அப்புறம் நீங்க தான் அவமானப்படணும்.
நாங்க ஆட்சிக்கு வந்தா 6 கோடி மக்களை காப்பாத்துறேன்னு வாக்குறுதி கொடுத்திய, செஞ்சியா? லஞ்சத்தை ஒழிப்போம், ஊழலை ஒழிப்போம்னு சொன்னிய, அதையாவது செஞ்சியா? பதவியத்த முத ராத்திரியே வெளியே போன நீ திரும்பி வரும்போது 2 பெட்டியோட வந்திய, அதுல எத்தனை கோடி இருந்ததுன்னு எங்களுக்கு தெரியாது, அதை யார் கொடுத்ததுன்னு எங்களுக்கு தெரியாது. அது என்ன உங்க அப்பா அம்மா சம்பாரிச்சதா, இல்ல உங்களை ஆடினால நாட்டிய தாரக அவ கொண்டு வந்தாளா? எல்லாம் ஜனங்க பணம் தானடா. கவர்மெண்ட் கடையை மூணாதான் இவன் கட்சிக்காரன் கள்ள சாராயத்தை காய்ச்ச முடியும், பக்கத்து மாநிலத்துல இருந்து பாக்கெட் பாக்கெட்டா சாராயத்தை கடத்த முடியும், கோடி கோடியா சம்பாதிக்க முடியும். இதுக்கு தானே முழு பக்கத்துல விளம்பரம் கொடுத்துக்கிட்டே இருக்கிற. ஐயா, நீங்க ஒரு தியாகிய முதலமைச்சர் ஆக்கியிருந்தீங்கன்னா நாங்களாம் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்போம். ஒரு பொறுக்கி பையனை, ஒரு திருட்டு பையனை, போயும் போயும் ஒரு புறம்போக்கு பையனை போய் முதலமைச்சர் ஆக்கியிருக்கீங்களே, அதை நினைச்சாதான் ரொம்ப வருத்தமா இருக்கு. எவ்வளவு நல்லவங்களா உட்கார்ந்த அந்த முதலமைச்சர் நாக்காளியில ஒரு நாலாந்திர நாய கோடி கோடியா கொள்ளையடிக்கிற பண பேய ஆங்காரம் பிடிச்ச ஆடம்பர பிசாச கொண்டு போய் முதலமைச்சரா உட்கார வச்சுட்டீங்களா ஐயா.
சார், உங்க கட்சி தொண்டை ஒருத்தன் எதிர்கட்சிக்காரன் உங்களை திட்டுனாங்கிறதுக்காக பைத்தியக்காரத்தனமா தீ குளிச்சிருக்கான் சார்.
இங்க என்ன கூட்டம் போட்டுக்கிட்டு ஏந்திரிச்சு போங்கய்யா. சிஎம் வர்றாருல, பப்ளிக்ல வெளில அனுப்புங்க. ஏந்திரிங்கய்யா, ஏந்திரிங்க, இங்க வாங்கய்யா. இங்க யோ போயா என்ன? யோ வேந்திரியா அப்ப படியா.
சார், நான்
யார் இங்க? இங்க வாங்கய்யா, இங்க வாங்கய்யா, இங்க வாங்கம்மா. இங்க சிஎம் வர்றாருல அந்த ஆளு சம்சாரமா?
சார், அந்த ஆளு சம்சாரம்.
அப்ப ஓரமா போய் நில்லு, சிஎம் வர்றாரு.
அட பாவி மகனே, இப்படி எங்களை பரிதவிக்க விட்டுட்டியா? கட்சி கட்சின்னு குடும்பத்தை இப்படி தவிக்க விட்டுட்டியா? ஐயா பாத்தீங்களா ஐயா, உங்களுக்காக ஓடி ஆடி உழைச்சவர் எப்படி ஆயிட்டாரு பாத்தீங்களா? தலைவரே தலைவர் 24 மணி நேரம் புலம்பிட்டு இருந்தாரியா. தலைவர் ஜெயிக்கணும்னு சோறு தண்ணி இல்லாம கூட இருந்தாரியா. உங்களுக்காக ஓடி ஆடி வேலை செஞ்சவர் எப்படி படுத்திருக்காருன்னு பாருங்க ஐயா. கண்ணை திறையா, நான் செத்தா தலைவரே வருவாருன்னு சொன்னியே, இப்ப வந்திருக்காரு பாரியா. கண்ணை திறந்து பாரியா, பாரியா, கண்ணை திறந்து பாரியா. யார பார்க்கணும்னு ஆசைப்பட்டு இருந்தியோ அவரே பாரியா பாரியா.
தம்பி,
தலைவா, உன்னை எல்லாரும் ஏமாத்துக்காரங்கன்னு சொல்றாங்க தலைவா. ஆனா நான் சொல்றேன், நீ ஏமாத்த மாட்ட தலைவா. என்ன இல்ல, இந்த நாட்டையே நீ சொர்க்க பூமியை மாத்திருவ தலைவா. அதுக்காக தான் உனக்கு ஓட்டு போட்டுருக்கேன் தலைவா.
என்ன நம்பி அந்த நாடு இருக்குன்னு சொல்றேன்.
நிஜமா தலைவா, சத்தியமா தலைவா.
உன்னை நம்பி ஒரு வீடு இருக்கிறத மறந்துட்டியா நீ?
எனக்கு என்ன தலைவா ஒரு வீடு, உன்னை நம்பி 1000 வீடு இருக்கு தலைவா, 1 கோடி வீடு இருக்கு தலைவா.
ஐயோ, எங்களை அனாதையாக்கிட்டு போயிட்டியா.
நான் யார் ஐயரே?
முதலமைச்சர்.
அது இப்ப ஜனங்க கட்டிவிட்ட வேஷம். அதுக்கு முன்னே சேதுபதி, கைது சேதுபதி, திருட்டு சேதுபதி, உங்களால டெய்லர் சேதுபதி, இப்போ பாவி சேதுபதி. பாவத்துல பெரிய பாவம் எது தெரியுமா? நம்பிக்கை துரோகம். அதுவும் ஏழை மக்கள் நம்மளை நம்பி நாற்காலில் உட்கார வச்சு அழகு பார்த்து அண்ணாந்து பார்த்து இவன் நமக்காக ஏதாவது செய்ய மாட்டான்னு எதிர்பார்க்கிற மக்களை ஏமாத்திட்டமே, நாம தான் பாவி. அவன் வேர்வை சிந்தி ஒருத்தனை பல்லாக்கில் உட்கார வைக்கிறதே அவன் கண்ணீரை நாம துடைப்போங்கிற நம்பிக்கையில தான். எனக்காக தீ குளிச்சானே ஒருத்தன், அவன் என்ன அண்ணனா தம்பியா மாமனா மச்சானா என்ன வரும் எனக்கு? சம்பந்தமே இல்லாத ஒருத்தன் எனக்காக சாகும்போது நான் அவனுக்காக சாக வேணாம், அவனை சாகடிக்காம இருக்கலாம்ல. என் படத்தை டிவியில பார்த்தா, பேப்பர்ல பார்த்தா, நியூஸ்ல பார்த்தா தன்னை மறந்து கை தட்டுறானே, அவன் கையெடுத்து அவன் கண்ணிலே குத்திட்டு இருக்கோமே. அவன் கையை நாம பிடிச்சு விடுறோம், அவனுக்கு நாம் கையை கொடுக்கணும். இவன் போகட்டும் நாமெல்லாம் ஒதுங்கி நின்று அப்புறம் போகலான்னு காத்து நிற்கிறானே சிக்னல்ல, அது எதுக்கு? வீட்டுல போய் தூங்குறதுக்கா? நமக்காக வேலை செய்ய போறான், அவனுக்காக காத்து இருக்கிறதுல தப்பு இல்லைங்கிறதுனால தானே. இந்த நிமிஷம் வரைக்கும் நாம ஏதாவது செஞ்சிருக்கோமா? தப்பையர், தப்பு, பெரிய தப்பு பண்ணிட்டோம்.
உன் நினப்பு நல்லா தான் இருக்கு, ஆனால் அது நடக்காது, நடக்கவும் விட மாட்டாங்க. இங்கே நாற்காலியில் உட்கார்ந்துருக்கவங்க ஆட்சி நடத்துறது இல்லையே, அவனுக்கு பின்னால் இருக்கிற பணக்காரங்களோ அவன் வச்சிருக்கிற பணமும் தான் ஆட்சி நடத்துது.
அதான் ஏன்னு கேட்கிறேன். முன்னாடி அவங்க கிட்ட கையேந்திரனால தானே இப்ப கையேற்று நிற்க வேண்டியிருக்கு, எனக்கு முன்னாடி தலை குனிஞ்சு நிற்க வேண்டியிருக்கு.
இனிமே இந்த சேதுபதி யாரு முன்னாடியும் கை கட்டி நிக்க மாட்டான். எனக்கு ஓட்டு போட்ட ஜனங்க முன்னாடி நான் தலை நிமிர்ந்து நிக்கணும். இனிமே அவன்கிட்ட சுரண்டுறதுக்காக இந்த கை நீளாது. அவன் கண்ணீரை துடைக்கிறதுக்காக இந்த கை நீளும். அவன் குடும்பத்தை காப்பாத்துறதுக்கு தான் இந்த கை நீளும். எனக்கு என்ன இருக்கு? நான் விரும்புறது ஒண்ணே ஒண்ணுதான், அது எனக்கு கிடைக்காம போச்சு. இப்ப இருக்கிறது இந்த உயிர் ஒண்ணுதான், அது மேல எனக்கு ஆசையும் இல்லாம போச்சு. இந்த மக்களுக்காக உயிரே போனாலும் பரவாயில்லை, நான் இதுல இருந்து பின்வாங்க மாட்டேன். இது வரைக்கும் பார்க்காத சேதுபதியை நீங்க பார்க்க போறீங்க. இது வரைக்கும் பார்க்காத சிஎம் இந்த நாட்டு ஜனங்க பார்க்க போறாங்க.